காஷ்மீரில் பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் இராணுவ பதிலடியின் முறை, இலக்குகள் மற்றும் நேரத்தை தீர்மானிக்க முப்படைகளுக்கு இந்திய பிரதமர் மோடி முழுமையான சுதந்திரத்தை வழங்கியுள்ளார். இந்திய பிரதமர் மோடி அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சவுகான் ஆகியோருடன் நடந்த ஆலோசனைகளின் முடிவில் இந்த உறுதி வழங்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த கலந்துரையாடலின் போது பயங்கரவாதத்திற்கு எதிராக கடுமையான அடி கொடுப்பது தமது தேசிய உறுதிப்பாடு என்றும் இந்திய இராணுவத்தின் மீது தனக்கு முழுமையான நம்பிக்கை இருப்பதாகவும் இந்திய பிரதமர் மீண்டும் உறுதிப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதனிடையே இந்திய உள்விவகார அமைச்சர் அமித் ஷா மற்றும் ஆளும் பாஜகவின் சித்தாந்த வழிகாட்டியான RSS அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் இந்திய பிரதமர் இல்லத்தில் ஆலோசனை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நடந்த மிக மோசமான சம்பவம் பஹல்கம் தாக்குதல் என்றே கூறப்படுகின்றது. இதனால் இந்தியாவின் இராணுவ நடவடிக்கை உறுதி என்றும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் பாதுகாப்பு நிறுவனங்கள் ஊடாக திரட்டப்பட்ட தரவுகள் அனைத்தும் மீண்டும் பாகிஸ்தானை இந்தியா குறிவைப்பதாக தெரிவித்துள்ளன. அத்துடன் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஜப்பான் மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த தூதர்களுக்கும் இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மட்டுமின்றி பாகிஸ்தான் மீது ஏற்கனவே பல தூதரக கட்டுப்பாடுகளை இந்தியா விதித்துள்ளது. பாகிஸ்தானிய இந்துக்கள் மற்றும் நீண்ட காலம் தங்க அனுமதி பெற்றவர்களை தவிர பாகிஸ்தானியர்களுக்கான விசாக்களை இந்திய அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. மருத்துவ சிகிச்சைக்காக வழங்கப்பட்ட விசாக்களையும் இந்தியா ரத்து செய்துள்ளது. விசா ரத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது முதல் சுமார் 1000 பாகிஸ்தான் நாட்டவர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறியுள்ளனர். பாகிஸ்தானும் விசாக்களை ரத்து செய்ததுடன் சிம்லா ஒப்பந்தம் போன்ற பிற இருதரப்பு ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைத்துள்ளமையும் இரு நாடுகளிடையேயான பதற்ற நிலைமையை அதிகரிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் பலவும் தகவல் பகிர்ந்துள்ளன.